தமிழ்நாடு கல்குவாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக கடந்த 2 நாட்களாக வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்து நடத்தி கொண்டுள்ளார்கள். இதில் அவர்கள் முன்வைத்திருக்கின்ற கோரிக்கைகள் முழுக்க முழுக்க சட்டத்திற்கு புறம்பானது, சமூக விரோதமானது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கமும் சட்டவிரோத கல்குவாரி எதிர்ப்பு இயக்கமும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமும் கடந்த 4 ஆண்டு காலமாக தொடர்ந்து கல்குவாரியில் நடக்கின்ற முறைகேடுகளை எதிர்த்தும் அதை சட்டப்படியாக நடவடிக்கை கோரியும் தமிழ்நாட்டில் எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். ஆனால் அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தற்போது கல்குவாரிகளுக்கு இனிமேல் கனமீட்டர் அடிப்படையில் வரி வசூலிக்கப்பட மாட்டாது, டன் கணக்கில்தான் வரி வசூலிக்கப்படும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இது ஏதோ தமிழக அரசு விரும்பி எடுத்த நிலை என்று நாங்கள் கருதவில்லை. கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுக்க நடந்து வருகின்ற சட்டவிரோத கனிம கொள்ளைக்கு எதிரான போராட்டத்தின் விளைவாகவும் இன்று தமிழ்நாட்டுக்கு அருகே உள்ள கேரளா மற்றும் ஆந்திரா ஆகிய அரசுகள் முழுக்க முழுக்க கனிமங்களை டன் கணக்கில் மட்டுமே கொண்டு செல்ல வேண்டும் என்ற விதிகளை வகுத்து நடைமுறைப்படுத்தி வருவதால் இனிமேலும் சட்டவிரோதமான இந்த முறை தொடர முடியாது என்ற காரணத்திற்காக டன் கணக்கில் செய்திருக்கிறார்கள். அது என்ன டன் கணக்குன்னு சொல்லி சொன்னால் என்ன, அதில் எப்படி பல்வேறு முறைகேடுகள் தவிர்க்கப்படும் என்று சொன்னால், கனமீட்டர் என்று சொல்லும் பொழுது அந்த வாகனம் எடைக்கு செல்லாது. ஆனால் டன் கணக்கில் என்று சொல்லும் பொழுது கனிமங்களை எடுக்கக்கூடிய வாகனம் தவிர்க்கப்பட முடியாமல் குவாரியிலிருந்து வரும்பொழுதும் கிரஷர் மற்றும் எம்சாண்டிலிருந்து வரும்பொழுதும் எம்சாண்ட் ஆலைகளிலிருந்து வரும் பொழுதும் எடை மிஷினில் எடை போட்டுத்தான் வெளியே கொண்டு வர முடியும். அதை ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டிய தேவை ஏற்படும். அதில் முழுக்க முழுக்க அதில் வரக்கூடிய எடையை மாற்றி பதிவு செய்வதற்கான வகையினம் செய்வதற்கு வாய்ப்புகள் குறைவு. எனவே ஏற்கனவே செய்தது போல வெறும் 10 எம்கியூப் என்று சொல்லிவிட்டு 30 எம்கியூப் 40 எம்கியூப் என்று எடை ஏற்றி அனுப்புவது, பல்வேறு வகையில் அரசுக்கு சீனியரேஜ் தொகை கட்டாமல் ஏமாற்றுவது என்பது போன்றவையெல்லாம் தடுக்கப்பட்டு விடும். இதனால் தினசரியும் பல ஆயிரக்கணக்கான ரூபாயை சட்டவிரோதமாக அரசுக்கு தெரியாமல் அரசு கனிமத்தை எடுத்து கொள்ளையடிக்க முடியாது என்ற ஒரே நோக்கத்திற்காக கல்குவாரி உரிமையாளர்கள் போராடுகிறார்கள் என்று நேரடியாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே தொடர்ந்து இன்னைக்கு ஆந்திராவில் வந்து இன்னைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, எல்லா குவாரிகளும் கனிமச் சுரங்கங்களும் சிசிடிவி கேமரா வைக்க வேண்டும் என்று, தமிழ்நாட்டிலும் இது போன்ற சிசிடிவி கேமரா வைக்க வேண்டும் என்று பல நீதிமன்ற உத்தரவுகள் இருக்கிறது. கடந்த 2023 கூட திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வரவாளையம் கிராமத்தில் சந்தோஷ் என்ற கல்குவாரி நீதிமன்றத்துக்கு சென்ற பொழுது சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும் என்ற உத்தரவின் அடிப்படையில் அந்த குவாரி சிசிடிவி கேமரா பொருத்தி இருந்தார்கள். ஆனால் அந்த குவாரி 5 ஆண்டு காலம் இசைவானையே பெறாமல் இயங்கியதை நாங்கள் ஆதாரத்துடன் சொன்னதற்காக கடந்த 2023 தண்ணீர் நாளில் நடந்த கிராம சபை கூட்டத்தன்று அங்கே மக்கள் போராட்டத்தின் விளைவாக மார்ச் மாதம் அந்த குவாரி உடனே இழுத்து மூடப்பட்டது. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, சிசிடிவி கேமரா வைக்கிறது ஏதோ புதுசல்ல, ஏற்கனவே இதே மாவட்டத்தில் குவாரிகள் வைத்திருந்தார்கள். எனவே சிசிடிவி கேமரா பொருத்துவது, தொடர்ந்து கண்காணிப்புக்கு உட்படுத்துவது, சட்டவிரோதமான கனிமங்கள் எடுத்ததற்கு அபராதம் போடுவது, எடை தகுந்த, ஏன்னா இன்னைக்கு பல்வேறு குவாரிகளிலிருந்து கனிமங்களை எடுத்து வரக்கூடிய வாகனங்கள் கிராமச்சாலை வழியாகத்தான் வருது. கிராமச்சாலைகளில் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே 2003 போட்ட ரிட் பெட்டிஷன் அடிப்படையில் 2005 அன்று கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையிலும் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாதனால் மீண்டும் 2023 கண்டெம்ட் வழக்காகி உச்சநீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் போக்குவரத்து ஆணையர் அவர்கள் ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார். மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் 1988 பிரிவு 113, 113 4, 114, 194 அடிப்படையில் அதிகப்படியாக ஏற்றப்படக்கூடிய கனிமங்களுக்கு முதல் ஒரு டன்னுக்கு 20,000-உம் அடுத்தடுத்து ஏற்றப்படக்கூடிய கனிமங்களுக்கு 2,000 ரூபாய் அபராதம் போட வேண்டும் என்று உச்சநீதிமன்ற உத்தரவு. அது மட்டுமல்ல, பொது சொத்துக்கு சேதாரம் என்ற கிரிமினல் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற உத்தரவும் உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. அப்போ நீங்க எடை மிஷின்ல எடை போட்டு கனிமங்களை கொண்டு வரோம்னா கிராம சாலையில் 10 டன், அதாவது டிராக்டரில் வந்து லோடு ஏற்றுனாவே அது கல்லாக இருக்கலாம், எம்சாண்டாக இருக்கலாம், ஜல்லியாக இருக்கலாம், வாகன எடையோடு 10 டன் வந்துடும். 6 சக்கர வாகனங்களில் அதனுடைய பாடி மட்டத்துக்கு மட்டும் ஏற்றுனாலே 24 டன் வந்துடும். அது கிராமப்புற சாலையில் 6 சக்கர வாகனத்தில் அத்தனை எடை போட்டு ஓட்டக்கூடாது. அப்போது இதற்கும் பிரச்சனை வரும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து தேசிய நெடுஞ்சாலைகளிலேயே அதிகப்படியாக அரசு சொல்லக்கூடிய விதிப்படி 6 சக்கர வாகனம் என்று 2 ஆக்சில் என்று சொல்லக்கூடிய 6 சக்கர வாகனத்தில் 18 டன்னும், 3 ஆக்சில் என்று சொல்லக்கூடிய 10 சக்கர வாகனங்களில் 28 டன்னும், 4 ஆக்சில் என்று சொல்லக்கூடிய 12 சக்கர வாகனங்களில் கிட்டத்தட்ட 36 டன்னும், அது மட்டுமல்ல 5 ஆக்சில் என்று சொல்லக்கூடிய 14 சக்கர வாகனங்களில் 42 டன்னும், 6 ஆக்சில் என்று சொல்லக்கூடிய 16 சக்கர வாகனங்கள், அதுதான் அதிகபட்சமாக கொண்டு வரக்கூடிய எடை, 48 டன் மட்டும்தான் எடை கொண்டு போக முடியும். ஆனால் இன்று 95 டன் வரை ஏற்றிக்கொண்டு கிராமப்புற சாலைகளிலேயே வருகிறார்கள். அது மட்டுமல்ல, டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா இடம் எடை வச்சுருக்காங்க. டோல்கேட்டில் அதிகப்படியாக வாகனங்கள் எடை கொண்டு போனால் பிடிக்கணும். இதெல்லாம் இப்போ நடைமுறையில் இல்லாத நிலை இருக்கிறது. விழிப்புணர்வான மக்கள் இதற்காக போராடுகிறார்கள். இந்த அடிப்படையில் குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் போன்றவரெல்லாம் இந்த சட்ட அடிப்படையில் சில நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள். இது குவாரி உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவேதான் இவர்கள் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். நியாயமாக பாருங்க, ஒரு குவாரியை பொறுத்தவரை அவர்கள் எடுக்கக்கூடிய கனிமம் என்பது அரசினுடைய சொத்து, சமுதாயத்தினுடைய சொத்து. ஏனென்றால் பூமிக்கு கீழே 3 அடி தான் நிலத்துக்காரருக்கு சொந்தம். அதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் அரசாங்க சொத்து, சமுதாய சொத்து. அதனால தான் குவாரி வந்து குத்தகை வந்து ஏலம் குத்தகைதாரர்னு சொல்கிறாங்க. குவாரி உரிமையாளர் அல்ல, குவாரி குத்தகைதாரர்கள். அவர்கள் தாங்கள் எடுக்கக்கூடிய கனிமங்களுக்கு கனிமத்தினுடைய எடைக்கு டன்னுக்கு 380 ரூபாயும் சீனியரேஜ் 90 ரூபாயும் கட்டுறதா அரசுகிட்ட ஒப்பந்தம் போடுறாங்க. அது கூட மாவட்ட கனிம நிதி, பசுமை நிதி, CSR என்று சொல்லக்கூடிய நிதி, வருமான வரித்துறையினுடைய தொகை, இதையெல்லாம் போட்டு இவருடைய செலவு, இவருடைய லாபத்தை எல்லாம் வச்சு பார்த்தா ஒரு டன் எம்சாண்டினுடைய ரேட்டையே கணக்கில் எடுத்தோம்னா 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபா தான் அடக்க விலை வரும். ஆனால் 1500 ரூபாய்க்கு உற்பத்தி பண்ணக்கூடிய எம்சாண்டு இன்றைக்கி என்ன விலைக்கு விற்கிறாங்க? 6000 ரூபாய் எம்சாண்டு விலை. பி சாண்டு விலை 7000 ரூபா. அடக்கம் வந்து வெறும் 2000 ரூபா வரும் பொழுது இதை விட 100 மடங்குன்னு சொன்னால் 4000, 200 மடங்குன்னு சொன்னால் 6000 ரூபா. 200 மடங்கு லாபம் வச்சு விற்கிறாங்க. ஒரு டன்னுக்கு இவங்க வந்து 4000 ரூபா லாபம் வச்சு விற்கும் பொழுது ஒரு நாளைக்கு அவர்கள் உற்பத்தி செய்வது என்ன? குறைந்தபட்சம் எந்த எம்சாண்டு ஆலைகளும் 100 டன்னு கம்மியாக கிடையாது. கிரஷர் எம்சாண்ட் ஆலையெல்லாம். அப்போது 100 டன்னு பண்ணுனா இவருடைய லாபம் எவ்வளோ ஒரு நாளைக்கு? அடக்க விலை 2000, டன்னுக்கு 4000 வச்சு வைக்கிறாங்க. 100ன்னு வச்சாவே 4 லட்சம் ரூபா. இதுதான் கணக்கு. ஒரு நாளைக்கு கலெக்டருக்கு சம்பளம் ஒரு மாதத்தில் 3 லட்சம் ரூபா ஒரு மாதம் சேர்த்தி. ஆனால் குவாரி உரிமையாளர்கள் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், ஒரு குவாரி உரிமையாளர் குவாரி கிரஷர் எம்சாண்ட் வைத்திருந்தால் அவர் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிற லாபத்தொகை மட்டும் 4 லட்சம் ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபா. அப்போ ஒரு மாதத்துக்கு 30 நாள் கணக்கு வச்சோம்னா 1 கோடி ரூபாய், 1 கோடி இவர்கள் வருமானம் செய்கிறாங்க. யார் சொத்தை எடுத்து? சமுதாய சொத்தை எடுத்து. ஆனால் இவர்கள் அரசுக்கு கொடுக்குற வரி எவ்வளவு? ஒரு குவாரிக்காரர் 1 கோடி ரூபாய் வருமானம் செய்கிறார், ஒரு கல் குவாரிக்காரர். ஆனால் அரசாங்கம் போன வருஷம் பூரா மொத்த கணக்கு என்ன சொல்கிறாங்கன்னா 1705 எல்லா கனிமமும், கிரானைட்டு, கல், கிராவலு, மணல், அது மட்டும் இல்லாமல் வெங்கக்கல், சுண்ணாம்பு கல், இத்தனை கனிமங்களும் தமிழ்நாட்டில் இருக்க கிராஃபைட்டு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இத்தனை கனிமங்கள் மூலம் அரசுக்கு கிடைத்த வருமானம் என்று சொல்வது 1750 கோடி. போன வருஷம் 1850 கோடி, இந்த வருஷம் 100 கோடி குறைஞ்சிருச்சுட்டாங்க, 1750 கோடி. ஆனால் சாதாரண நாம் பார்த்தோம்னா ஒரு குவாரி உரிமையாளர் சர்வசாதாரணமாக மாதம் 1 கோடி என்று ஆண்டுக்கு 12 கோடி ரூபா வருமானம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இது மாதிரி 3000 கிரஷர் இருக்கிறதா சொல்கிறாங்க, 2000 அனுமதி பெற்ற குவாரி இருக்கிறதாவே சொல்கிறாங்க. அப்போ இவர்கள் சம்பாதிக்கிற தொகை எவ்வளவு? இதில் மட்டும் அப்படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் ஒரு ஆண்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நாங்கள் தொடர்ந்து கணக்கீடு செய்துகிறோம், அனைத்து கனிமங்களை சேர்த்தினா தமிழ்நாட்டினுடைய வருவாய் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய். கல்குவாரி உரிமையாளர்கள் போராடி கொண்டே இருக்கட்டும், கல்குவாரி ஒப்பந்தக்காரர்கள். அரசாங்கம் உடனடியாக செய்ய வேண்டியது என்பதை தமிழக அரசு ஏற்கனவே இப்பொழுது பதவியேற்றுள்ள திமுக அரசு தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் 200வது தேர்தல் அறிக்கையில் தேர்தல் வாக்குறுதியாக தெரிவித்திருந்தார்கள். தமிழ்நாட்டில் இனிமேல் தனியாருக்கு கிரானைட் குவாரி ஏலம் விடப்பட மாட்டாது, அனுமதி கொடுக்கப்பட மாட்டாது, அரசே கிரானைட் குவாரியை ஏற்று நடத்தும் என்றுதான் தேர்தல் வாக்குறுதி 200இல் தெரிவித்திருந்தார்கள். நாங்கள் இப்பொழுது தெரிவிப்பது, தமிழ்நாடு அரசு கிரானைட் குவாரி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குவாரிகளையும் அரசே ஏற்று நடத்துங்க. இங்கே படித்த ஜியாலஜிஸ்டுகள் நாடு முழுக்க இருக்காங்க, படித்த பல்வேறு துறை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஒரு வேலைக்கு நீங்கள் வந்து அரசு வேலைக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சாதாரண கோவை கார்பரேஷனில் குப்பை கூட்டுற வேலைக்கு போட்டால் கூட பிஹெச்டி முடிச்சவங்க போடுறாங்க, எம்ஃபில் முடிச்சவங்க போடுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த 2000 கல்குவாரிகள் உட்பட அனுமதி பெற்றுள்ள பல்வேறு துறை சார்ந்த இந்த 4000 3000 குவாரிகளை படித்தவர்களை வைத்து, அரசு பணியாளர்களை வைத்து அரசே ஏற்று நடத்துங்க. 1 லட்சம் கோடி டாஸ்மார்க்கில் அரசுக்கு வருமானம் ஆண்டுக்கு 45,000 கோடி. ஆனால் இதன் மூலம் அரசுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் முறையாக கிடைக்கிறது மட்டுமல்ல, ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் போடப்படக்கூடிய தார்ச்சாலைகள், அது வந்து ஒன்றிய நிதியில் போடப்படக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கலாம், மாநில அரசுடைய நிதியிலிருந்து போடக்கூடிய மாநில நெடுஞ்சாலை, மாவட்ட இணைப்புச் சாலை மற்றும் கிராமப்புற சாலைகள் 1 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் ஆண்டொன்றுக்கு கிராமப்புற சாலைகள் மட்டும் செலவினப்படுது. இதில் மொத்த சாலைகளுக்கு இதில் 8 வருஷம் இருக்கணும். ஆனால் ஒரு ஆண்டுக்குள்ளேயே பழுதாயிடுது. இது முறையாக பராமரிக்கப்படும். நீங்கள் தகுந்த எடையுள்ள வாகனங்கள் மட்டுமே சாலைகள் செல்ல அனுமதித்தால். இன்னொன்று, லாரி ஓனர்ஸ் எல்லாமே சொல்கிறது இது என்ன சொல்கிறாங்க, எங்கள் வாகனத்தில் அதிகப்படியான எடையை ஏற்றினா மட்டும்தான் லோடு கொடுப்போம்னு சொல்லி இந்த கிரசர் குவாரி எம்சாண்ட் உரிமையாளர் சொல்கிறாங்க. இதனால் எங்களுக்கு தொடர்ந்த பிரச்சனை என்று தமிழ்நாடு லாரி உரிமையாளர் சங்க தலைவர் யுவராஜ் அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து போராடி வருகிறாங்க. அதனால லாரிகள் எங்களுக்கு தேய்மானம் அதிகமாகுது, பெனால்ட்டி பூரா நாங்கள் தான் கட்ட வேண்டியது இருக்குது, சட்ட விதிமுறைகளை எங்களுக்கு ஒப்புதல் இல்லாமல் நாங்கள் செய்ய வேண்டியது இருக்குங்கிறாங்க. இன்னைக்கு குவாரி உரிமையாளர்கள், எம்சாண்ட் உரிமையாளர்கள், கிரசர் உரிமையாளர்கள் செய்து கொண்டிருப்பதெல்லாம் மிக மிக தமிழ்நாட்டிற்கு துரோகமான சட்டவிரோதமான செயலுக்கு சட்டபூர்வமான அங்கீகாரத்தை கேட்டு செய்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாட்டு மக்களின் குரலாக உச்சநீதிமன்றம் பிறப்பித்த ஆணையின் அடிப்படையில், லாரி உரிமையாளர் சங்கத்தினர் கோரிக்கையின் அடிப்படையில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழலியல் பாதுகாப்பு அடிப்படையில் இந்த குவாரிகள் அனைத்தையும், அனைத்து ஒப்பந்தங்களையும் ரத்து செய்துவிட்டு தமிழக அரசே கல்குவாரிகளை ஏற்று நடத்துங்கள் என்ற கோரிக்கையை இன்று நாங்கள் அரசின் முன் வைக்கின்றோம். இவர்கள் வைக்கக்கூடிய இந்த எடை அடிப்படையில் கொண்டு செல்வது மட்டுமல்ல, லேண்ட் டேக்ஸ் என்று போட்டிருப்பது அரசுக்கு வரக்கூடிய ஒரு சிறிய தொகை, இதை கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார்கள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இங்கே இருக்கிற குவாரி உரிமையாளர்களுடைய 10 ஆண்டு காலம் முந்தைய வாழ்க்கையும் இன்றைய வாழ்க்கையும். 10 ஆண்டுக்கு முன்னாடி 1 ஏக்கரா வைத்து குவாரி செய்துட்டு இருந்தவர்கள் இன்று 100 ஏக்கராக்கு குவாரி அமைக்கிறதுக்கு நிலம் வாங்கி போட்டிருக்காங்க. அப்படி யாராவது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். எல்லாத்தையும் நாங்கள் பேர் வாரியாக சொல்ல முடியும், ஒவ்வொரு ஊர் வாரியாக சொல்ல முடியும். எந்த குவாரி நடத்தியவர் நட்டப்பட்டு தொழில் விட்டு போயிருக்காரு? தமிழ்நாட்டில் விவசாயம் பண்றவன் பூரா பாதிக்கிறான் காலம் பூரா. தமிழ்நாட்டில் விவசாயத்திற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஜவுளி தொழில் கடும் பாதிப்பு.
இன்னைக்கு திருப்பூர் டெக்ஸ்டைல் தொழில் வந்து முழுக்க பாதிப்புக்குள்ளாக இருக்குது, பனியன் தொழில். ஆனால் கல்குவாரி உரிமையாளர் யார் பாதிப்புக்குள்ளாய் தொழில் விட்டு வந்திருக்காங்க? கிடையாது. இவர்கள் அத்தனை பேரும் செய்யக்கூடியது சட்டவிரோதமான தொழில். இந்த சட்டவிரோதமான தொழிலுடைய கூட்டாளியாக ஆளுகின்ற கட்சியினுடைய அனைத்து மட்ட பொறுப்பாளர் மட்டுமல்ல, அமைச்சர்களே கூட்டாளிகளாக இருக்கிறார்கள். ஆண்ட கட்சிகளுடைய அமைச்சர்களும் அதனுடைய ஒன்றிய பொறுப்பாளரும் கூட்டாக இருக்கிறார்கள். ஒன்றுமே இல்லைங்க. போன 6 மாதத்துக்கு முன்னாடி ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் கோபி சார் ஆட்சியர் புதிதாக பதவியேற்றுள்ள அந்த இளம் IAS அதிகாரி விண்ணம்பள்ளி என்ற கிராமத்தில் திருநாவுக்கரசு என்ற குவாரியை போய் ஆய்வு செய்து 2,27,000 கனமீட்டர் அதிகமாக கற்கள் வெட்டி எடுப்பதை புகாரின் மீது கண்டறிந்து அதற்கு 31 கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. நாங்கள் பலமுறை சொல்கிறோம், தமிழ்நாட்டில் 500 கோடி போடக்கூடிய குவாரிகள் இருக்குது. இதே திருப்பூர் மாவட்டத்தில் 4 ரோடு ஏடி இளங்கோ கல்குவாரி, இங்கே இருக்கக்கூடிய RPP கல்குவாரி, பல கல்குவாரிகள் 300 கோடி 100 கோடி அபராதம் போட வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இதையெல்லாம் பண்ணினாவே தமிழ்நாடு அரசுடைய கடன் தீர்ந்து விடுங்கிறோம். இன்னைக்கு குவாரி உரிமையாளர்கள் போராட்டத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். எப்படி வரவேற்கின்றோம்னா, தமிழ்நாடு 3 நாளாக சுற்றுச்சூழல் பாதிப்பு இல்லாமல் இருக்கு, தமிழ்நாட்டில் திருட்டுத்தனம் இல்லாமல் இருக்குது, இங்கே பற்றாக்குறையெல்லாம் கிடையாது. தமிழ்நாடு அரசு இன்னொன்றையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2017ஆம் ஆண்டு நவம்பர் 22ஆம் தேதி தன்னுடைய முகநூலில் ஒரு கோரிக்கையை எழுதினார். தமிழ்நாட்டினுடைய மணல் தேவைக்கு வெளிநாட்டிலிருந்து இயற்கை ஆற்று மணலை இறக்குமதி செய்ய வேண்டும். அன்றைய எடப்பாடி அரசை விமர்சித்து அவர் முகநூலில் இந்த கருத்தை முன்வைத்தார். நாங்கள் இப்பொழுதும் சொல்வது, தென்கிழக்காசிய நாடுகளான மலேசியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் அடிக்கடி நில அதிர்வு வருவதால் அங்கே சேரக்கூடிய கடலோடு சென்று சேரக்கூடிய ஆறுகளில் போடக்கூடிய மணலை அள்ளுவதற்கு ஆட்கள் கிடையாது. அந்த மணலை அள்ளி இங்கே தமிழ்நாட்டினுடைய சென்னை துறைமுகமான காமராஜர் துறைமுகத்துக்கும், தூத்துக்குடி துறைமுகமான வஉசி துறைமுகத்துக்கும், எண்ணூர் துறைமுகத்திற்கும் டன் ஒன்றுக்கு 1000 ரூபாய்க்கு சப்ளை பண்ணுவதற்கு நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் தயாராக இருக்கிறது. அந்த 1000 ரூபாய்க்கு இறக்குமதி செய்யக்கூடிய மணலை 10,000 ரூபாய்க்கு தாராளம் வைக்கலாம். எம்சாண்டே 7,000 ரூபாய்க்கு விற்கும் பொழுது ஆற்று மணலை 10,000 ரூபாய்க்கு விற்கலாம். வாங்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் அப்படி பண்ணினா அரசுக்கும் வருவாய் கூடும். தமிழ்நாட்டில் இன்னைக்கு காலநிலை மாற்றத்தினால 15 நாளைக்கு முன்னாடி பள்ளிக்கூடம் விடுமுறை விட்டாச்சு. காரணம் என்னது?
குவாரிகள் வைக்கக்கூடிய அதீதமான வேட்டுகளால் வரக்கூடிய சூடு, அது மட்டுமல்ல அதீதமாக வெட்டப்பட்ட பாறை குவாரிகளிலிருந்து எழும்பக்கூடிய வெப்பங்கள் மிக அதிகமாக காலநிலை மாற்றம் என்பது போய் காலநிலை பிறழ்வு என்ற நிலையை ஏற்படுத்திடுச்சு இன்னைக்கு. அதனால் வெயில் அடிக்க வேண்டிய காலத்தில் மழை பெய்யுது, மழை பெய்ய வேண்டியதில் வெயில் அடிக்குது, அதீதமான மழை, அதீதமான பெருவெள்ளம் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்குது. இங்கே ஆறுகளிலேயும் மணல் கிடையாது. ஆறுகள் தன்னை உயிர் பிடித்து கொள்ள வேண்டும் என்றால் 20 ஆண்டுகள் ஆறுகளில் மணல் எழக்கூடாது என்று சூழலியல் நிபுணர்கள் சொல்கிறார்கள். அதே போல செயற்கை மணல் என்று சொல்லக்கூடிய எம்சாண்டும் வேண்டாம். இங்கே வந்து தார்ச்சாலை போடுவதற்கும் சாலை போடுவதற்கும் கட்டிடங்களுக்கு அஸ்திவாரங்கள் பறைப்பதற்கு மட்டும் கற்களை எடுத்தால் போதும். இங்கே செயற்கை மணலும் வேண்டாம், ஆற்று மணலும் வேண்டாம். வெளிநாட்டு இயற்கை ஆற்று மணலை இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். கடந்த தேர்தல் அறிக்கையில் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் எங்களுடைய கருத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் தேர்தல் அறிக்கையை வைத்தார்கள். ஆனால் யாரும் பேசுறதில்லை. எல்லா கட்சியும் என்னது நாம்கே வாஸ், மக்களை ஏமாத்துறது தான். தேர்தலுக்கு பின்னாடி அந்த அறிக்கையை பேசணுமில்ல. வெளிநாட்டு இயற்கை ஆற்று மணலை இறக்குமதி செய்து இங்கே சட்டவிரோத கல்குவாரிகளுக்கும் சட்டவிரோதமான முறையில் நடக்கின்ற மணல் கொள்ளைக்கும் தமிழ்நாடு அரசு முடிவு கட்ட வேண்டும். ஏற்கனவே தமிழக முதல்வர் நவம்பர் 22, 2017 தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதியிருந்தது போல வெளிநாட்டு இயற்கை ஆற்று மணல் இறக்குமதியை அன்றைய குதிரை பேர எடப்பாடி பழனிசாமி அரசு செய்ய மறுக்கிறது என்று சொன்னீர்கள். அது இன்று நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் குவாரி உரிமையாளர்கள் போராட்டம் தொடரட்டும். தமிழ்நாட்டினுடைய கட்டிட தேவைக்கான, தமிழ்நாட்டினுடைய அனைத்து தேவைக்குமான மணலை நீங்கள் வந்து இது ஏற்கனவே முகிலன் சொல்கிற புதிய விஷயம் அல்ல. 2017 ஆற்று மணலை எடுப்பதில்லை என்று நீதிமன்றம் எடுக்கக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டவுடன் தமிழ்நாடு அரசு மாதம் ஒன்றுக்கு 5 லட்சம் மெட்ரிக் டன் வெளிநாட்டு இயற்கை ஆற்று மணலை இறக்குமதி செய்வதாக அரசாணை பிறப்பித்தது. ஒரு அரசாணை அல்ல, 3 அரசாணை. திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பின்பும் அந்த அரசாணையை ஜூலை 2022 வரை நீடித்திருந்தது. ஆனால் இப்பொழுது நாங்கள் சொல்வது மாதம் ஒன்று தமிழ்நாட்டுக்கு ஒரு நாளைக்கு 21,000 லோடு தான் மணல் தேவை. 6 எம்கியூப் உள்ள மணல் 21,000 லோடு தான் தேவை. நீங்கள் இந்த மணலை மாதம் ஒன்றுக்கு 15 லட்சம் மெட்ரிக் டன் வெளிநாட்டு இயற்கை ஆற்று மணலை இறக்குமதி செய்தால் தமிழ்நாட்டினுடைய மணல் தேவை தினசரி 21,000 லோடு மணல் தேவையை நிறைவு செய்து முடியும். இங்கே மனிதனால் உருவாக்க முடியாத மலைகள் காணாமல் போகாது, மனிதனால் உருவாக்க முடியாத பூமி காணாமல் போகாது, மனிதனால் உருவாக்க முடியாத ஆறுகள் காணாமல் போகாது. இங்கே இருக்கக்கூடிய குவாரி உரிமையாளர்கள் போராட்டம் என்பது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது, சமூக விரோதமானது. சமூக சொத்தை கொள்ளையடிப்பதற்கு எங்களுக்கு அங்கீகாரங்கள் தாருங்கள் தாருங்கள் என கேட்கிறார்கள். இதை அனுமதிக்க மாட்டோம். இதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு அனுமதித்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு அரசுக்கு இவர்கள் மாநில சுயாட்சிக்கான கோரிக்கையை, பல்வேறு கோரிக்கையை முன்னெடுக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் கனிம கொள்ளைக்காகவே இந்த அரசு ஏற்கனவே 2010இல் திமுக அரசு மின் தட்டுப்பாட்டின் காரணமாக வீழ்ந்தது என்று சொல்வார்கள். இப்பொழுது கனிம முறைகேட்டின் காரணமாக வீழ்வதற்கான நிலையை தமிழ்நாடு அரசு ஏற்பட்டுவிடக் கூடாது என்று நாங்கள் விழிப்புணர்வோடு எச்சரிக்கின்றோம். தமிழ்நாடு அரசு இந்த குவாரி உரிமையாளருடைய சட்டவிரோத கோரிக்கைகளை முறியடித்து குவாரிகளை அரசுடைமையாக்குங்கள். தமிழ்நாட்டு குவாரிகள் அனைத்தையும் அரசின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வாருங்கள். தமிழ்நாட்டினுடைய மணல் தேவைக்கு வெளிநாட்டு இயற்கை ஆற்று மணலை இறக்குமதி செய்யுங்கள் என்ற கோரிக்கை முன்வைக்கின்றோம். இந்த வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தையும் அண்டை மாநிலங்கள் இப்பொழுது நடைமுறைப்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு கடைசியாக தான் வந்திருக்குது, ஆனால் அதை எதிர்க்கிறார்கள். இது முழுக்க முழுக்க சட்டவிரோதம், சமூக விரோதம் என தெரிவித்துக் கொள்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம்.